வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தமிழில் வந்து அனுகூல சத்ருக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சத்ரு அப்படின்னா எதிரின்னு அர்த்தம். அனுகூலம் அப்படின்னா இந்த கூடவே இருந்து குழி பறிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கள தான் வந்து பார்த்திங்கன்னா அனுகூல சத்ருக்கள்னு சொல்லுவாங்க. இது வந்து அரசியலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் இருக்கும். கூடவே இருக்கிறவன் தான் பார்த்திங்கன்னா முதல்ல வந்து மண்ணை தோண்டி போட்டிருப்பான். ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அனுகூல சத்துருக்கள் தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. கூடவே இருந்து பாஜகவோட வளர்ச்சியை தடுக்கிறது யார் அப்படின்னா இவங்க தான். இவங்கள பல பேர் வந்து கட்சிக்கு வெளியிலேயே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சமூக வலைதளங்கள்ல எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திமுக மட்டும் வரக்கூடாதுங்க, அதிமுக வரக்கூடாதுங்க, ஒரு மாற்றம் வரணுங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் பேசுகிறவங்க இருப்பாங்க. அப்படி ஒரு மாற்றமாக வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து நிற்கிற போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேசுகிறவன் எவனுமே வந்து போய் ஓட்டு போட மாட்டான். அப்படி இவனுங்கெல்லாம் வந்து ஓட்டு போட்டிருந்தானுங்கன்னா எப்போவோ மாற்றம் வந்திருக்கும். ஓட்டு போடுறதெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா படிப்பறிவு இல்லாத பாமர ஏழை மக்கள். அந்த ஏழை மக்களை ஈஸியாக அந்த திராவிட கட்சிகள் ஏமாற்றிடுறாங்க, காங்கிரஸ் உட்பட. இப்போ காங்கிரஸ் உத்தரப்பிரதேசத்தில் ஏமாத்திருக்காங்க இல்லையா, 1 லட்ச ரூபா தரேன் அப்படின்னு சொன்னால் 1 லட்ச ரூபா இங்கே வந்து தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நான் கூட வந்து மாற்றி ஓட்டு போட்டிருப்பேன். அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி பொருளாதார சிக்கல் எல்லாருக்குமே இருக்குது. அப்படி இருக்கிற போது ஏழை எளிய மக்கள் வந்து ஏமாற மாட்டாங்களா? அவங்க ஈஸியாக ஏமாந்துருவாங்க. ஆனால் இந்த பணங்காசு வச்சுக்கிட்டு நொட்டை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வந்து இந்த மாற்றத்துக்காக ஓட்டையும் போடாது, எதுவுமே செய்யாது. அதிகபட்சம் இவங்க செய்கிறதெல்லாம் என்னென்னா இந்த வாட்ஸ்அப் ஃபார்வேர்டு மட்டும்தான். இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் வந்து இன்றைக்கி பாஜக கட்சிக்குள்ளேயும் இருக்குது. அதில் சில முக்கியமானவர்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மக்களவை தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறமா முன்னாள் கவர்னர், முன்னாள் மாநில தலைவர், தென் சென்னை தொகுதி வேட்பாளராக இருந்த இரண்டாம் இடம் பிடித்த tamilisai soundararajan அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. சரி, இவங்க எதுக்காக பேட்டி கொடுக்குறாங்க? தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா பாஜக தன்னுடைய சின்னத்திலே வந்து 23 இடத்துல வந்து போட்டியிட்டிருக்காங்க. அப்படி இருக்கிறம்போது தமிழிசை சவுந்தரராஜனுக்கு மட்டும் பேட்டி கொடுக்குற அதிகாரம் யார் கொடுத்தா? ஃபஸ்ட்டு கட்சியிலேருந்து யாராவது அதிகாரப்பூர்வமாக இவங்க வந்து போய் இதை பேசுங்க அப்படின்னு சொன்னாங்களா? எதுவுமே இல்லாமல் பேட்டி கொடுக்கறதுக்கு வந்து உட்காந்துட்டு நான் இங்கே வந்து முன்னாள் மாநில தலைவராக பேசுகிறேன் அப்படின்னு ஒரு டைலாக்கை சொல்கிறாங்க. நீங்கள் மாநில தலைவராக எப்போ இருந்தீங்க? நீங்கள் இருந்து எத்தனை வருஷம் ஆச்சு? நீங்கள் இருந்தது பார்த்தீங்க அப்படின்னா 2019 தேர்தலில். அதற்கு பிறகு எல் முருகன் மாநில தலைவராக இருந்து 2021 தேர்தலை சந்தித்தார். அதற்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக வந்தே 3 வருஷம் ஆச்சு. அவர் இப்போ வந்து 2024 மக்களவை தேர்தலை சந்திச்சிருக்காரு. ஆனால் நீங்கள் அதற்கு பிறகு வந்து புதுச்சேரியில், தெலுங்கானாலெல்லாம் வந்து கவர்னராக இருந்திருக்கீங்க. இருந்துட்டு அந்த வேலையை விட்டுட்டு வந்து இங்கே வந்து நான் எலெக்ஷனில் நிற்கிறேன்னு சொல்லிட்டு தென்சென்னை தொகுதியில் வேட்பாளராக வந்திருக்கீங்க.
அப்போ நீங்கள் வந்து வேட்பாளராக தான் இப்போ பேசியிருக்கணும். அதுதானே வந்து கடைசியாக நீங்கள் நின்னது. ஆனால் 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாநில தலைவராக பேசுகிறேன்னு சொல்கிறதுக்கு வந்து அப்போ அதுலேயே வந்து உங்களுடைய உள்நோக்கம் தெரியலையா? அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ இருக்கக்கூடிய மாநில தலைவருடைய செயல்பாடுகளும் உங்களுடைய செயல்பாடுகளையும் வந்து ஒப்பிட்டு பேசுகிறீங்களா? நீங்கள் மாநில தலைவராக இருந்த போதும் சரி, அதற்கு முன்னாடி நிறைய தேர்தல்களில் நீங்கள் போட்டியிட்ட போதும் சரி, ஒரே ஒரு தடவையாவது ஜெயிச்சிருக்கீங்களா? ஒன்றுமே கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு பாஜக கட்சி வளர்ந்துருக்கு அப்படின்னு எதிர்கட்சிக்காரனே ஒத்துக்கிற போது, இல்லை இல்லை நாங்கள் இதை விட வந்து நல்லாவே வளர்ந்துருக்கலாம், நிறைய சீட்டுகள் ஜெயிச்சிருக்கலாம், நான் சொல்கிற மாதிரி செஞ்சுருக்கணும் அப்படின்னு நொட்டை சொல்கிறீங்க அப்படின்னா இது எப்படி ஏற்றுக்க முடியும்னு சொல்லுங்கள். இங்கே எப்படியாவது ஒரு மாற்றம் வந்துடாதா, திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக வந்து யாராவது வந்துட மாட்டாங்களா அப்படின்னு நினச்ச நேரத்தில் ஒரு IPS படித்தவர் 10 வருஷம் நேர்மையாக வேலை பார்த்துருக்காரு, எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு, ப்ளஸ் அரசியலையும் வந்து கரைச்சி குடிச்சிருக்கா. அப்படி இப்படி ஒரு ஆள் வந்து பாஜகவில் தலைவராக இருக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஜென்மத்துலேயும் நீங்கள் இப்படிலாம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்படி ஒரு ஆள் வந்து இங்கே வந்ததுக்கப்புறமா அவர் கூட நின்று வேலை செய்யாமல், அவருக்கு வந்து தோள் கொடுக்காம, சப்போர்ட் செய்யாமல் அவரையே வந்து நொட்ட சொல்கிறதுல வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை? வேறு யார் தான் வேணும்? நீங்கள் இருந்தால் அப்படியே வந்து கழட்டி மாட்டி எல்லாத்தையும் வந்து சரி பண்ணிடுவீங்களா? நீங்கள் இருந்தீங்கல்ல, அதற்கு பிறகு எல் முருகன் இருந்தாங்கல்ல, 3% ஓட்டை தாண்ட முடியல, நோட்டா கட்சி அப்படின்னு சொல்லி போகிற வரவனெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தானுங்க. ஒரு விவாதம் நடக்கிற போது பாஜக கட்சிக்காரங்க வாய் அடைக்கணும்னா என்ன சொல்லணும்? நோட்டா கட்சிக்காரன்னு சொல்லி அவனை கடுப்பேற்றி அவனை வேற ஏதாவது பேச வச்சு, இதைத்தானங்க 4-5 வருஷமாக நியூஸில் டெய்லியும் தினமும் டிபேட்டில் பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி அதே பாஜக கட்சிக்காரன் நாங்கள் 11% வாக்குகள் எடுத்திருக்கோம் அப்படின்னு நெஞ்ச நிமித்தி சொல்கிற அளவுக்கு ஒரு மாற்றம் வந்திருக்குன்னா அதற்கு யார் காரணம்? நீங்களா? இல்லை உங்களை மாதிரி வந்து சீனியர்கள்னு சொல்லிட்டு வந்து கட்சியில் வந்து சீட்டை தேய்ச்சிட்டு இருக்கீங்களே அவங்களா? 234 தொகுதிக்கும் நடைப்பயணம் போய் ஒவ்வொரு தொகுதியிலையும் கட்சியை வளர்த்து, கட்சியை ஆள் சேர்த்து, பூத் கமிட்டிக்கு ஆள் போட்டு, அத்தனை தொகுதிக்கும் போய் பிரச்சாரம் பண்ணி, கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு போய் பிரச்சாரம் பண்ணி, ஒரு நாளைக்கு எப்போ சாப்பிட்றாரு எப்போ தூங்குறாருன்னு யாருக்குமே தெரியாத அளவுக்கு வேலை பார்த்து இத்தனை சதவீத வாக்குகளை எடுத்து கொடுத்த ஒருத்தரை பார்த்து நீங்கள் வந்து இல்லை இல்லை இதெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய வேலையே கிடையாது, நாங்கள் இருந்திருந்தால் நாங்கள் வந்து கழட்டி ஆணி மாட்டியிருப்போம் அப்படின்னு சொல்கிறவங்களாம் எப்படிங்க இதை ஏற்றுக்க முடியும்? அப்புறம் உங்களை விமர்சனம் பண்ணாமல் என்னங்க பண்ணுவாங்க? அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? ஒரு திமுகவுடைய நெரேட்டிவை எடுத்து நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய அரசியல் புரிதல்லையே எனக்கெல்லாம் வந்து சந்தேகமாக இருக்குது. திமுக ஐடி விங்கு பாஜகவை எதிர்க்கிறதுக்காக நிறைய விஷயங்களை அவங்க செய்கிறாங்க. அதில் ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவில் குற்றப்பின்னணி உள்ளவர்கள் சேர்கிறார்கள், குற்றவாளிகள்லாம் நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க அப்படின்னு அவன் கிளப்பி விட்டது. அவன் கட்சியில் வந்து எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அவனுக்கு தெரியாதா? அதிமுகவில் இருக்கிறது தெரியாதா? எல்லா கட்சியிலையும் குற்றப்பின்னணியில் இருக்கிறவன் தான் இருக்கான், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனால் அந்த விஷயத்தை எடுத்து நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய அரசியல் புரிதல் மேலேயே எனக்கெல்லாம் சந்தேகமாக இருக்குது. உங்களுக்கெல்லாம் அரசியல் தெரியுமா தெரியாதா? இதே மாதிரி தான் வந்து கல்யாணராமன் ஒருத்தர் இருக்கிறா. அப்படி ஒருத்தர் இருக்காருன்னு எனக்கெல்லாம் தெரியும். ஏன்னா நான்லாம் வந்து அவரோட பேட்டிகளில் பார்த்துருக்கேன், ப்ளஸ் அவருடைய பேச்சுக்களை கேட்டிருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த பாஜகவில் உண்மையிலேயே களத்தில் இறங்கி வேலை செய்கிறான் பார்த்தீங்களா, அவனுக்கு கல்யாணராமன் யாருன்னு தெரியவே தெரியாது. ஆனால் அந்த கல்யாணராமன் என்ன பண்ணுறாரு, அதே மாதிரி திமுகவுடைய நெரேட்டிவை எடுத்துக்கொண்டு வந்து ஒரு ட்வீட்டாக போடுறாரு. அண்ணாமலை ஆணவக்காரர், அண்ணாமலை வார் ரூம் வச்சு எல்லாத்தையும் வந்து திட்டுறாரு, சீனியர்களை மதிக்கிறது இல்லை, அண்ணாமலையெல்லாம் ஒன்றும் பெரிய தலைவர் கிடையாது, அண்ணாமலையால் ஒன்றும் இந்த வாக்குகள்லாம் வாங்கலை. என்ன பேச்சு இதெல்லாம்? இப்படியெல்லாம் பேசி நீங்கள் என்னத்தை கிழிக்க போகிறீங்கன்னு தான் எனக்கு ஒன்றுமே புரியலைங்க சத்தியமாக. வேறு எந்த கட்சிக்காரனாவது இப்படி பேசுகிறானா? திமுகலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு. அங்கேயும் வாரிசுகளுக்கு மட்டும்தான் சீட்டு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே எம்பி ஆனவங்க தான் மேக்சிமம் இன்றைக்கும் எம்பி ஆகியிருக்காங்க. இன்றைக்கி மாவட்ட செயலாளர்களுக்கு கூட அங்கே அதிகாரம் கிடையாது. எவனாவது பேசுகிறானா? இங்கே அதிமுக எடுத்துக்கோங்க, எல்லாத்தையும் வெளியில் தொடர்ச்சியாச்சு. இன்றைக்கி இருக்கிற கட்சி வந்து ஸ்கவுண்டர்களும் வன்னியர்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை எதிர்த்து எவனாவது பேசுகிறானா? எடப்பாடிக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சீட்டு கிடச்சிருக்கு. அதை எதிர்த்து எவனாவது பேசுகிறானா? அதிமுக தனியாக நின்று 44% வாக்கு எடுத்தது. 2021 சட்டமன்ற தேர்தலில் 33% வாக்கு எடுத்தது. இன்றைக்கி அந்த வாக்கு சதவீதம் வெறும் 20% குறைஞ்சிருக்கு. அதை பற்றி எவனாவது பேசுகிறானா? ஆனால் 3% கட்சியாக இருந்ததை, நோட்டா கட்சியாக இருந்ததை கொண்டு வந்து 11% நிறுத்தினா அங்கே வந்து நொட்ட சொல்லுவீங்க நீங்கள். இல்லை, உங்களையெல்லாம் கட்சியில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் அடிக்கணும். உடனே சேர்த்து அடித்து வந்து கட்சியை விட்டு வெளியில் அனுப்பணும் உங்களையெல்லாம். இந்த லட்சணத்தில் நேற்று மறுபடியும் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது 2014 வந்து அவங்க பாஜக கூட்டணியோடு எடுத்த வாக்கு சதவீதத்தையும் இப்போ எடுத்த வாக்கு சதவீதத்தையும் ஒப்பிட்டு, அதாவது அந்த டைமில் இருந்த வாக்கு சதவீதம் மாதிரியே இந்த டைம்லேயும் வந்திருந்தால் நம்ம வந்து 11.4% வாக்குகள் வாங்கியிருக்கணும். ஆனால் இப்போ வந்திருக்கிறதே 11.2 மட்டும்தான். அதனால் அண்ணாமலையோடைய வேலையெல்லாம் ஒன்றும் பெருசு கிடையாதுங்க, ஒன்றும் சாதிக்கல அவர் அப்படின்னு நிறுவனத்துக்கு பார்த்துருக்கார். எப்பேற்பட்ட வன்மவாதி இவர். அப்புறம் இவரை திட்டாமல் என்ன பண்ணுவாங்க? இன்றைக்கி நானாக இருக்க கொண்டு வந்து ஒரு மரியாதையோடு நான் பேசிகிட்ருக்கேன், நம்மளுக்கு சில பாயிண்ட்ஸ் தெரியுது, அதை நான் எடுத்து வச்சிட்ருக்கேன். சில இதெல்லாம் தெரியாமல் பாஜகவுக்காக அண்ணாமலைக்காக வேலை செய்யக்கூடிய எத்தனையோ பேர் வந்து சமூக வலைத்தளத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து உங்களுடைய பேச்சு கோபத்தை தான் வரவழைக்கும். அப்போ நீங்கள் வேணும்டே தானே செய்கிறீங்க. திமுக காரங்க வந்து சொல்கிறதையெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து ஒரு குற்றச்சாட்டாக வச்சிங்க அப்படின்னா கடுப்பாகுமா ஆகாதா?
திட்டத்தான் செய்வான், அதுவும் கெட்ட வார்த்தையிலே திட்டத்தான் செய்வான். அப்போ அதையும் வந்து எடுத்துக்கொண்டு போய் ஒரு பிரச்சாரம் பண்ணுறது, அண்ணாமலையுடைய ஆட்கள் வந்து அண்ணாமலையுடைய ரசிகர்கள் வந்து என்னை திட்டிடுறாங்க அப்படின்னு. நீ என்ன பண்ணேன்னு பாரு. இதே மாதிரி இந்த எஸ்வி சேகர்னு சொல்லி இழி பிறவி ஒன்று எஸ்வி அண்ணாமலையை பற்றி வந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்குது. அந்த மாதிரியான ஒரு இழிவான பிறவியை என் வாழ்க்கையிலே பார்த்துருக்க மாட்டேன், இனிமேலும் பார்க்க மாட்டேன். காயத்ரி ரகுராம்னு பாஜக கட்சியில் இருந்தவங்க வெளியில் போகிறதுக்கு முன்னாடி எவ்வளவு டேமேஜை பண்ணிட்டு போகணுமோ அதை தான் பண்ணுறாங்க. ஏதாவது இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் அநேகமாக கல்யாணராமனும் பார்த்தீங்கன்னா பாஜக விட்டு வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஆனால் வெளியில் போகிறதுக்கு முன்னாடி இங்கே கட்சிக்குள்ளே எவ்வளவு டேமேஜ் பண்ணிட்டு போகணுமோ அதை செய்யணும் அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டாவாக இருக்கும். அதைத்தான் இவங்கெல்லாம் பண்ணுறதா இருப்பாங்க. கட்சி மேலிடமும் பார்த்தீங்கன்னா இவங்க மேலையெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறதே இல்லை. இவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருக்காங்க. கேட்டால் நான் கட்சியிலேயே இல்லைங்கிறாங்க. modi வரணுங்க, ஆனால் அண்ணாமலை ஜெயிக்கக்கூடாது. என்ன இளவு பேச்சு இது? அதிமுக காரன் தான் இதை பேசிகிட்டு இருக்கிறான். modi பிரச்சனை இல்லைங்க, ஆனால் அண்ணாமலை தாங்க பிரச்சனைன்னு அதையே வந்து கட்சிக்குள்ளே உட்காந்துட்டு நீங்களும் பேசிகிட்டு இருக்கிறீங்களே, வெக்கமா இல்லையா? உங்களுக்கு அண்ணாமலையை பிடிக்கலையா? அவரோட செயல்பாடுகள் பிடிக்கலையா? ஓரமாக ஒதுங்கி நில்லுங்க. அவரை பிடிச்சவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவருக்காகத்தான் இன்றைக்கி வந்து பாஜக பின்னாடியும் நான் பாஜகக்காரன் சங்கின்னு சொல்லிட்டு தைரியமாக சுற்றுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவருக்காகத்தான் இன்றைக்கி இந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள் மோடிக்காக ஓட்டு போட்டிருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வாக்குகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே கிட்டத்தட்ட 80 லட்சம் வாக்குகள் எங்கிருந்து கிடைச்சது உங்களுக்கு? ஆனால் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் கட்சியுடைய எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாமல் சுயநலமாக யோசித்து நீங்கள்லாம் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னா உண்மையிலேயே பாஜகவுக்கு எதிரி வந்து திமுகவோ அதிமுகவோ கிடையாது. பாஜகக்குள்ளேயே இருந்துக்கிட்டு வந்து குழி பறிக்கிறீங்க பார்த்தீங்களா, நீங்களாம் தான் வந்து அந்த எதிரிகள். இந்த கட்சி மேலிடம் தயவு செய்து இவங்களையெல்லாம் வந்து ஓரமாக தட்டி தூக்கி உட்கார வைக்கல அப்படின்னா இப்படியே புலம்பிகிட்டே இருக்க வேண்டியதுதான். முடிஞ்சால் அண்ணாமலையோடு சேர்ந்து நில்லுங்க. அவர் செய்கிற அரசியல் அதிரடியாக தான் இருக்கும். அவர் முதல்லயே சொல்லிட்டார், முள்ள முள்ளால் தான் எடுக்கணும், திராவிட அரசியலை அவங்க வழியில் தான் போய் அடக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் முதல்லயே சொல்லிட்டார். அதெல்லாம் தெரிஞ்சு தான் நாங்கள்லாம் வந்து அவர் பின்னாடி நிற்கிறோம். உங்களால் முடியலையா பேசாமல் ஒதுங்கி நில்லுங்க. 10 ஓட்டு சேர்த்து வாங்குறதுக்கு வந்து துப்பு இல்லை, ஆனால் வந்து இங்கே பேச்சு மட்டும் வாய் நிறைய நீளும். இந்த இன்றைக்கி இருக்கிற அந்த மீடியாவெல்லாம் உங்களுக்கு உடனே மைக்கு போட்டு கொடுக்குறது எதுக்காக? ஏன்னா நீங்கள்லாம் அண்ணாமலையை திட்டுறீங்க. அண்ணாமலையை திட்டுறவங்களுக்கு தாராளமாக வந்து அங்கே இடம் கிடைக்கும் மீடியாவில். இதுவே நீங்கள் வந்து திமுக ஆட்சியை விமர்சனம் பண்ணுங்கள், ஸ்டாலினை விமர்சனம் பண்ணுங்கள், எத்தனை ப்ரெஸ் மீட்டு அதை பற்றி எத்தனை பேர் பேசுகிறான்னு நானும் பார்க்குறேன், எத்தனை பேர் உங்களுடைய ப்ரெஸ் மீட்டை வச்சு வீடியோ போடுறான்னு நானும் பார்க்குறேன். ஒருத்தன் பண்ண மாட்டான். அப்போவே புரியலையா உங்களுக்கெல்லாம்?
கட்சி மேலிடம் தயவு செய்து இவங்க மேலே எல்லாம் ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னு வந்து தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நம்ம வந்து அண்ணாமலையுடைய சப்போர்ட்டராக தான் வந்து இங்கே பாஜகவுக்கு ஆதரவான ஒரு அரசியல் நிலைப்பாட்டில் இருக்கும். அவரே இல்லை அப்படின்னா இங்கே பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இங்கே நிலைமையே அப்படி இருக்குது. modi வரணும் ஓகே தான், ஆனால் இங்கே வந்து திராவிட கட்சிகளுக்கோட மல்லு கட்ட வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்குது? அதை முன்னெடுத்துகிட்டு போகிறதுக்கு யாராவது ஒருத்தர் வேணுமா இல்லையா? இப்படித்தானே நிறைய பேர் இருக்காங்க. அதனால் தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை தான் தமிழக பாஜக. தமிழக பாஜகனா அது அண்ணாமலை தான். இப்படி தான் இருக்கும். இது பிடிச்சவங்க கட்சியில் இருங்க, இல்லைன்னா கிளம்புங்கன்னு தயவு செய்து கட்சி மேலிடம் அவங்ககிட்ட எல்லாம் சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.